இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஜான் பாண்டி என்கிறவங்க தஞ்சாவூர்லேருந்து எழுதியிருக்காங்க. எனக்கு மூணு வருஷமாக சரியான வேலை கிடையாது. நான் ஒவ்வொரு கம்பெனிக்காக ஃபைலை தூக்கி தூக்கிட்டு ஏறி இறங்கினேன். இந்த நம்பிக்கை டிவி இருக்கு, நான் பங்காளராக சேருவேன், என்னால் முடிஞ்ச காணிக்கை ஐநூறோ எவ்வளவோ முடிஞ்ச காணிக்கை நான் மாதம் மாதம் அனுப்புவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணேன். ஆண்டவர் ஒரு நிரந்தர வேலை எனக்கு தந்தாருன்னு சொல்லி தஞ்சாவூர்லேருந்து ஜான் பாண்டி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனமும் இருபத்தி ஓராவது வசனமும். அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். இந்த வசனத்துல பார்க்கிறோம், சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். நோவா ஒரு பேழையை உண்டாக்கினார். இந்த பேழைக்குள்ள தன்னுடைய குடும்பத்தார், மற்ற ஜீவராசிகள் எல்லாம் அந்த பேழைக்குள்ள இருந்தது. தண்ணீர் வற்றி போன உடனே பேழையை திறந்து எல்லாத்தையும் அனுப்பும்போது வேக வேகமா கேட்டை திறக்கணும் உடனே எல்லா மிருகங்களும் பறவைகளும் எல்லாம் வெளியேற ஆரம்பித்தது. நன்றாய் கவனிங்க, இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஒரு வெளிப்பாடு எனக்கு கிடைத்தது. அது என்னன்னா, நோவா பார்க்கிறாரு, எல்லாமே வெளியே பேழையை விட்டு வெளியில கடந்து போனது. ஆனா நோவா பக்கத்திலேயே அவருடைய மடியில செல்ல பிள்ளையா இருந்த ஒரு ஆட்டுக்குட்டி அவர் பக்கத்திலேயே இருந்தது. அவர் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்த ஒரு கன்றுக்குட்டி அவர் பக்கத்திலேயே இருந்தது. அவர் நேசமாய் வளர்த்த புறா குஞ்சு அது அழகாய் அவர் ஷோல்டர்லேயே உட்கார்ந்திருந்தது. நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ரொம்ப பிரியமாய் வளர்த்ததுனால, ரொம்ப செல்லமாய் வளர்த்ததுனால நோவாவை விட்டு பிரிய அந்த பறவைக்கு அந்த விலங்குகளுக்கு மனசு இல்லை. நோவா பார்த்தார், பேழையை விட்டு எல்லாரும் வெளியே கிளம்பின உடனே ஆண்டவருக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணுமே, ஆண்டவருக்காக ஒரு பலிபீடம் கட்டணுமே சொல்லி ஒரு பலிபீடத்தை வைத்தார். பலிபீடத்தை கட்டி முடித்து தான் மிகவும் அதிகமாய் நேசித்த தன் மடியிலே வளர்ந்த அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து தகன பலியாக பலியிட்டார்.
தான் பக்கத்துல இருந்த செல்ல பிள்ளையாயிருந்த அந்த கன்றுக்குட்டி எடுத்து பலியாக பலியிட்டா. தன்னுடைய தோள்பட்டையிலே வளர்ந்த அந்த புறா குஞ்சை எடுத்து பலியாக பலியிட்டா. நன்றாய் கவனிங்க. ரொம்ப மிகவும் நேசித்தார் அந்த நோவா. நோவா நேசித்த அந்த ஜீவராசிகளை ஆண்டவருக்காக சுகந்த வாசனையாய் தகன பலியாய் பலியிட்டார். பலியிட்ட போது பாருங்க, இந்த வாசனையை கர்த்தர் நுகர்ந்தார். இந்த வாசனையை அப்பா நுகர்ந்த ஆரம்பிச்சார். நுகர்ந்த பிறகுதான் இனிமேல பூமியை நான் அந்த மாதிரி சங்கரிக்க மாட்டேன்னு சொல்லி தனக்குள்ளே ஒரு தீர்மானம் பண்ணி நோவாவையும் நோவாவின் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார்னு பார்க்கிறார். நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு நமக்குள்ள இருந்து ஒரு சுகந்த வாசனை வெளிப்பட வேண்டும். சாலமோன் எழுதுகிறார் பிரசங்கி பத்தாவது அதிகாரத்துல முதல் வசனத்துல, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியனமும் அப்படியே செய்யும். நன்றாய் கவனிங்க. நம்முடைய வாழ்நாள் எப்படி இருக்கிறோம், நம்முடைய பிரயாசம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பார்க்கணும். தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சரியா வாழ்ந்துட்டு அந்த ஒரு பெர்சன்ட் மதியனமான காரியம் நமக்குள்ள காணப்படுமானா விழுந்து போன நிலைமையில காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கை கெட்டு போன ஒரு நாரி கெட்டு போன வாழ்க்கையாய் மாறிவிடும். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படித்தான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பரிசுத்தமா வாழ்றீங்களோ முடிவு பரியந்தம் நிலைத்து இருக்கணும். அப்பதான் நம்ம ரட்சிக்கப்படுவோம்னு வேதத்துல பார்க்கிறோம். இந்த தைலக்காரன் பிரயாசப்பட்டு தன்னுடைய பிரயாசத்தை முழுவதும் செலவழித்து அந்த அருமையான வாசனையுள்ள பரிமள தைலத்தை உண்டாக்கி ஒரு குப்பியில வைத்தான். இந்த ஈக்கள் வந்தன. அந்த வாசனையை கண்டு ஈக்கள் வந்தன. ஈக்கள் வந்து அதிலே விழுந்து செத்து மடிந்தன. செத்து மடிந்த உடனே அந்த பரிமள தைலம் நாரி கெட்டு போயிற்று. இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த பரிமள தைலம் எவ்வளவுதான் விலை இருந்ததுனாலும் கீழே தான் ஊத்தணுங்க. ஏசாமி நம்மளை பார்த்து சொல்றார், நீங்க பூமிக்கு உப்பா இருக்கீங்கப்பா. உப்பானது சாரம் இல்லாமல் போன வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேற ஒன்றுக்கும் உதவாது. நம்ம வாழ்க்கை சாரமுள்ள வாழ்க்கையா இருக்கணும். நமக்குள்ள இருந்து நற்கந்தம் வெளிப்படணும், ஒரு சுகந்த வாசனை வெளிப்படணும்.
நல்லா கவனிங்க. நல்ல பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஆண்டவருக்கு பிரியமா ஊழியம் செய்கிறதை போல தன்னை காட்டிக்கொண்டு ஒரு சொற்ப மதியனம் நமக்குள்ள காணப்படுமானா, ஒரு கோபம், ஒரு வைராக்கியம், ஒரு கசப்பு, ஒரு பகை, இந்த மதியனங்கள்லாம் பாருங்க நம்முடைய வாழ்க்கையை சீரழிச்சிருங்க. ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவ்வளவு நாள் பரிசுத்தமா வாழ்ந்த வாழ்க்கை ஒரு சொற்ப மதியினத்தின் மூலம் நாரி கெட்டு போயிரும். இததான் யாக்கோபு சொல்றாரு. யாக்கோபு தன் குமாரர்களை பார்த்து சொல்றாரு, தன் குமாரத்தியாகிய தீனாளி நிமித்தம் தன் சகோதரர் தன்னுடைய பிள்ளைங்க செய்த தவறுகளை பார்த்துட்டு யாக்கோபு சொல்றாரு, எப்பா என்னுடைய வாசனையை கெட்டு போக பண்ணிட்டீங்களேப்பா, அங்கலாய்க்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி ஒரு இருதயம் வேணும். ஒரு நாளும் நம்ம இருதயத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கெட்டு போன வாசனை வரக்கூடாது. சுகந்த வாசனை வெளிப்படணும். ஒரு நற்கந்தமுள்ள வாசனை வெளிப்படணும். நல்லா கவனிங்க. அதான் ஏசப்பா திரும்ப திரும்ப சொல்றாரு, நீ மாயக்காரனை போல இருக்காதப்பா. மாயக்கார வெளியில அழகா காட்டுவான், வெளியில அழகா காணப்படுவான், ஆனா உள்ளையோ கசப்பு, வைராக்கியம், கோபம், எரிச்சல் எல்லா குணமும் உள்ள இருக்கும்பா. நீ ஒரு நாள் மாயக்காரனை போல இருக்கக்கூடாதுப்பா. நிறைய இடங்களை சொல்லி இருக்கிறாரு. நம்ம மாயக்காரனை போல ஜெபிக்க கூடாது, மாயக்காரனை போல ஊழியம் செய்யக்கூடாது. எல்லாவற்றிலும் கனமுள்ளவர்களாய் நம்ம காணப்படணும். அப்பா எப்போது நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறாருங்கிற உணர்வோட நம்ம செயல்படணும். நல்லா கவனிங்க. நமக்குள்ள இருந்த ஜீவ வாசனை வெளிப்படணுங்க. மரண வாசனை வெளிப்படக்கூடாது. நாரி கெட்டு போன வாசனை வெளிப்படக்கூடாது. இந்த நோவா வெளிப்படுத்தினதை போல ஒரு சுகந்த வாசனை வெளிப்படுத்தணும். நமக்குள்ள இருந்து வரணுங்க. முழு இருதயத்தோட அப்பாவை துதிப்போம். ஒரு சுகந்த வாசனை வெளிப்படட்டும். உள்ள இருக்கிற நல்லா கவனிங்க, உள்ள இருக்கிற சின்ன ஒரு கசப்பு, சின்ன ஒரு பகை அவங்க வாழ்க்கையவே தடுமாற பண்ணிரும். இச்சை தடுமாற பண்ணிரும். சொற்ப மதியனும். ஆண்டவர் பெரிய தரிசனத்தோட தான் சிம்சோனை உண்டாக்கினார். பெலிஸ்தியர் கையில இருந்து விடுவிக்கும்படியா சிம்சோனை உண்டாக்கினார். கடைசியில பாருங்க, சொற்ப மதியனும் சிம்சோனுடைய வாழ்க்கையவே தாறுமாறாக்கிருச்சு. சாலமோன் சகல ஞானத்திலும் பேர் பெற்றவராய் காணப்பட்டார். சாலமோனை போல ஞானம் உள்ளவர் ஒருவரும் இல்ல. அவ்வளவு தூரம் ஞானம் உள்ளவர், திறமையுள்ளவர், கனம் பெற்றவர்.
அப்படிப்பட்ட ஒரு சாலமோன், தாவீதுக்கு குமாரனா பிறந்தவர், மகனாக பிறந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சாலமோன் ஒரு சொற்ப மதியனம் அவனுடைய வாழ்க்கையை கெட்டு போக பண்ணிருச்சுங்க. அதை உணர்ந்துதான் சாலமோன் எழுதுகிறார், செத்த ஈக்கள் நாரி கெட்டு போக பண்ணினது போல பரிமளத்தையில கெட்டு போயிருச்சுப்பா. நம்முடைய வாழ்க்கை ஒரு நாளும் அந்த நாரி போன வாழ்க்கை நமக்கு கூடாது. நம்ம நற்கந்தம் உள்ளவர்களாய் காணப்படணும். நம்முடைய வாசனை ஜீவ வாசனையாய் வெளிப்படணும், சுகந்த வாசனையாய் வெளிப்படணும். இந்த சுகந்த வாசனை வெளிப்படும் போது பாருங்க, அந்த சுகந்த வாசனை கர்த்தர் முகருவார். அதிகாலையில எந்திரிச்சு அப்பாவை துதிக்க ஆரம்பிங்க. எந்த ஒரு க உள்ள எதையும் மனசுக்குள்ள வைக்காதீங்க. யார் யார்கிட்ட கசப்பு இருக்கோ, யார் யார்கிட்ட வெறுப்பு இருக்கோ, பகைமை இருக்கோ, எல்லாத்தையும் மறந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி மறுபடியும் புது சிருஷ்டியா மாற ஆரம்பிங்க. நீங்க மன்னித்து மறக்கும் போது பாருங்க, நீங்கள் செய்த குற்றங்களையும் அப்பா மன்னிக்க ஆரம்பிப்பா. உங்க ஜெபம் ஒரு தூபமாய் மாறும், ஒரு சுகந்த வாசனையாய் மாறும். இதை அப்பா முகருவார். உங்களை எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கும்படி கண்களை மூடுவோமா? தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நோவா சுகந்த வாசனையான தகன பலியை உமக்காக பலியிட்டது போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுடைய வாழ்க்கை ஒரு சுகந்த வாசனையாய் நற்கந்தம் வீசக்கூடிய வாசனையாய் காணப்படணும் அப்பா. எங்க வாழ்க்கையில இருக்கிற கெட்டு போன சுவாவங்கள் வேணாம் சுவாமி, எடுத்து போடுங்கப்பா. கசப்புகள் வேண்டாம், கோபங்கள் வேண்டாம், பகை வேண்டாம், வைராக்கியம் வேண்டாம், தர்க்கங்கள் வேண்டாம்ப்பா, முறுமுறுப்பு வேண்டாம்ப்பா. நாரி கெட்டு போக பண்ணும் மதியனமான கிரியைகள் எதுவும் எங்க வாழ்க்கையில வேணாம் சுவாமி. நாங்கள் ஒரு பரிமள தைலமாய் நற்கந்தமாய் உமக்குகந்த ஜீவ வாசனையாய் நாங்கள் எப்போதும் காணப்படும்படி கிருபை செய்யுங்கப்பா. குறைகள் குற்றங்களை மன்னிங்கப்பா. உம்முடைய இரத்தத்தினால கழுவி எங்களை பரிசுத்தமாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம்.
தேவ சமூக பாடல்கள் டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.